என் செல்ல குழந்தையே, இன்று கிருத்திகையினுடைய இந்த வியாழக்கிழமையில் உன் வராகியானவள் காரணங்கள் எதுவும் இல்லாமல் உன் கண்களில் படவில்லை. என் தங்கமே, நீ விரும்பிய ஒன்று உன் கைகளில் வந்து சேரப்போகின்றது. அதை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் அம்மா இன்று உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். நான் தரும் பொழுது அதை நீ பெறாமல் சென்றாலோ, நான் சொல்லும் பொழுது அதை நீ தெரிந்து கொள்ளாமல் நின்றாலோ, என் பிள்ளை உனக்கு அந்த விஷயம் கடைசி வரையிலும் தெரியாமல் போய்விடும். உன்னை தேடி வந்தது என்னவென்றே உன்னால் உணர முடியாமல் போய்விடும். நமக்கெல்லாம் எதுவும் நடக்கவில்லை என்று சொல்கின்ற நீ நடக்கும் பொழுது அதை கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டால் அது நீ செய்கின்ற தவறுதானே. என் பிள்ளையே, நிச்சயமாக இனி உன் வாழ்க்கையில் நீ விரும்பியது உன் கைகளில் சர்வ நிச்சயமாக கிடைக்கப் போகின்றது. இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே இந்த தாயானவள் என்னுடைய ஆசிகளோடு தான் உனக்கு கிடைக்கப் போகின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ உன்னுடைய பாதையில் சரியாக சென்று கொண்டிருக்கின்றாய். அப்படியே சென்று கொண்டிரு. யாருடைய விமர்சனங்களுக்கும் செவி சாய்த்து கொண்டு நீ அங்கே நிற்கவோ அல்லது பின்வாங்கவோ ஒரு பொழுதும் துணிந்து விடாதே. என் பிள்ளையே, வானம் என்பது ஒன்றுதானே. அதில் சுட்டெரிக்கின்ற சூரியனும் வருகின்றது. கண்ணுக்கு அழகாக குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய நிலவும் வருகின்றது. அதுபோலத்தான் வாழ்க்கையும் இன்பமும் துன்பமும் இரண்டும் கலந்துதான் வரும். எதிர்கொண்டு வாழ்வதுதானே இந்த மனிதனினுடைய சிறப்பு அம்சம். யார் அதனை சரியாக எதிர்கொண்டு வாழ்கின்றார்களோ அவர்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர்கள் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, உனக்கு கவலைகள் அதிகமாக வாழ்க்கையில் வருகிறது என்றால் என் பிள்ளை, அந்த கவலையை முதலில் நிரந்தரமாக்குவதும் அதை தற்காலிகமாக மாற்றுவதும் உன்னுடைய கைகளில்தான் இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் தங்கமே, அந்த கவலையை தற்காலிகமாக மாற்றிவிட்டால் என் பிள்ளை நீ நல்லபடியாக அடுத்ததை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பாய். அந்த கவலையை நிரந்தரமாக மாற்றினால் நீ மனநோயாளியாக மாறிவிடுவாய் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, எல்லாமே சகஜம்தான். வாழ்க்கையில் வருவது எல்லாம் சகஜமான விஷயங்கள் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உன்னை துன்பப்படுத்துகின்ற எந்த விஷயங்களும் உன்னை கடந்து போய்விடும். எல்லாமே உனக்கு நிரந்தரம் இல்லாதது என்பதனை புரிய வைத்துவிடும்.
என் குழந்தையே, இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லாத பொழுது உன்னுடைய கவலைகள் மட்டும் எப்படி நிரந்தரமானதாக இருக்கும்? எல்லாவற்றிற்குமே கடைசியான ஒரு பகுதி என்ற ஒன்று இருக்கத்தான் செய்கின்றது. என் பிள்ளையே, சிரித்து வாழ்வதற்கு பழகிக்கொள். அப்பொழுதுதான் கஷ்டங்கள் எல்லாம் உன்னை வந்து நெருங்குவதற்கு அதிகமாக பயப்படும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். சிந்தித்து வாழ பழக வேண்டும். நீ சிந்தித்து வாழ பழகிவிட்டால் பொய்கள் எல்லாம் இவர்களிடம் நாம் நெருங்கிச் சென்றால் அவர்கள் நம்மை கண்டுபிடித்து விடுவார்கள் என்று தெரிந்து ஒதுங்கிச் செல்ல ஆரம்பிக்கும். என் தங்கமே, எல்லாமே சகஜம்தான் என்று ஏற்றுக்கொள்ள பழகு. நீ அப்படி பழகும் பொழுது இந்த வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு சிறக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளை அடைந்த அத்தனை விதமான சோதனைகளுக்கும் சேர்த்து வைத்து அம்மா நல்ல விஷயத்தை உன் வாழ்க்கையில் உனக்கு உருவாக்கி கொடுத்து விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தானே போகின்றாய். நமக்கு வந்த வேதனைகளும் சோதனைகளும் நம்மை காயப்படுத்த வந்தது என்று எண்ணாமல் நமக்கு எல்லோரையும் யார் என்று காண்பித்து கொடுக்கவும் நம்மை பக்குவப்படுத்தவும் வந்தது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. என் தங்கமே, எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் மனது வேதனைப்படும். ஆனால் அப்படியே முடங்கி கிடந்து விட்டால் வாழ்க்கையும் அதோடு முடிந்துவிடும். என் பிள்ளையை, அதிலிருந்து மீண்டு வெளியில் வந்துவிடத்தானே வேண்டும். என் தங்கமே, இந்த உலகத்தில் பணம் பெரிதாக எல்லோருக்கும் தெரிகின்றது. ஆனால் உண்மை என்னவென்றால் அந்த பணத்தை விடவும் மிகவும் பெரிய விஷயம் என்ன தெரியுமா? அதை இன்னொருவருக்கு கொடுக்க நினைக்கின்ற அந்த மனதுதான். அதுபோல கோபம் எதுவும் பெரிய விஷயம் கிடையாது. அந்த கோபத்தை அடக்கி ஆள்வதுதான் ஒருவனினுடைய உண்மையான நல்ல குணம் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். சோகம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. அதுபோல எப்பொழுதும் சந்தோஷமாகவும் வாழ்ந்துவிட முடியாது. இதை உணர்ந்து கொண்டாலே இந்த வாழ்க்கை உனக்கு மிகவும் அழகாக மாறிவிடும். என் பிள்ளையே, ஊசி குத்துகிறதே என்று துணி அழுதால் உனக்கு நல்ல ஆடை கிடைக்காது. அதுபோலத்தான் கலப்பை என்னை குத்தி கிழிக்கிறதே என்று சொல்லி நிலம் அழத் தொடங்கினால் நல்ல உணவு இங்கு யாருக்கும் கிடைக்காது. அதுபோல வலிகள் இல்லாமல் வாழ்க்கை இல்லை என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் இந்த காலம் பதிலளிக்கும் என்று நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். காலம் பதில் கொடுக்கும் என்பதற்காக கடிகாரம் ஓடாமல் நிற்கின்றதா? நிச்சயமாக கிடையாது. பிரச்சனைகளை கண்டு பயந்து காலத்தை குறை சொல்லாமல் எதற்கும் காத்திருக்க வேண்டியது இல்லை என்று எவனொருவன் துணிந்து செல்கின்றானோ அவனுக்கு வாழ்க்கையில் எல்லாமே வெற்றிதான் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும்.
எதுவும் இல்லாமல் பிறந்து எல்லாம் வேண்டும் என்று அங்கும் இங்குமாக ஓடித் திரிந்து கடைசியில் எதுவுமே இந்த உலகத்தில் நிரந்தரம் இல்லை என்பதனை உனக்கு புரிய வைப்பதுதான் இந்த வாழ்க்கையாகும். என் குழந்தையே, உன்னை விட்டு ஒரு நாள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எல்லாமே பிரிந்து செல்லத்தான் போகின்றது. நீ உன்னுடைய பாதையில் சரியாக போய்க்கொண்டே இருந்து விமர்சனங்களை கணக்கில் எடுத்து கொள்ளாமல் நீ சென்று கொண்டே இரு. ஏனென்றால் அடுத்தவன் மீது விமர்சனங்களை வைப்பவனுக்கு பாதை என்ற ஒன்று கிடையாது. ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்க்கையின் வெற்றிக்காக நீ போராடி கொண்டே இரு. நானும் உன்னோடு உறுதுணையாக இருக்கப் போகின்றேன். ஆனால் அந்த வெற்றியில் மற்றவர்களுக்கு துன்பம் என்ற ஒன்று ஒரு நாளும் இருக்கக்கூடாது என்பதில் மட்டும் நீ உறுதியாக இருக்க வேண்டும். உன்னுடைய வெற்றியை அடுத்தவர்களுக்கு துன்பத்தை கொடுத்தால் நீ அந்த வெற்றியை பெற்றும் எந்த பலனும் இல்லை என்பதனை புரிந்து கொள்வாய். என் தங்கமே, உன்னுடைய மன உறுதிதான் உன்னை அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்லும். என் பிள்ளையை, வெற்றியை நோக்கி எப்பொழுதும் நீ பறந்து கொண்டே இரு. உன்னால் பறக்க முடியவில்லை என்னும் பட்சத்தில் என் பிள்ளை நீ ஓடிக்கொண்டிரு. உன்னால் ஓடவும் முடியவில்லை என்றால் நடந்து கொண்டிரு. நடக்க முடியவில்லை என்றாலும் கூட ஊர்ந்து செல்ல பழகு. ஆனால் எப்படியாவது தேங்கி நிற்காமல் ஏதோ ஒரு வகையில் முன்னேறி கொண்டே மட்டும் இருந்து கொண்டிருக்க வேண்டும். எத்தனை தடைகள் வந்தாலும் முன்னெடுத்த காலை ஒரு நாளும் பின் வைத்து விடாதே. தடைகள் அதிகமாக இருக்கின்றதே என்று எண்ணி நீ ஒரு நாளும் தங்கி நின்று விடாதே. என் பிள்ளையை, இனி வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று மனதளவில் நீ நினைக்க எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். நான் உன்னுடன் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு இந்த சிந்தனை எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். என் பிள்ளையே, ஒரு தடங்கள் வந்துவிட்டால் இனி எதுவும் செய்யக்கூடாது என்று நினைக்காமல் அம்மாவின் துணை கொண்டு இதனை செய்து முடிக்க வேண்டும் என்று நீ எண்ணினால் போதும். எல்லாமே உனக்கு வாழ்க்கையில் நல்லபடியாகவே நடக்கும். என் தங்கமே, உன்னுடைய பயணம் தடம் மாறாமல் இருக்க வேண்டும். தடம் மாறும் பொழுது அம்மாவை நீ நினைத்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக அந்த சூழ்நிலை உன்னை அதிலிருந்து மீட்டு கொண்டு வந்துவிடும். விழுகின்ற சூழ்நிலை வந்தாலும் எப்பொழுதும் விட்டு கொடுக்காமல் என் பிள்ளை உன்னுடைய முன்னேற்றத்தை நோக்கி, உன்னுடைய அடையாளத்தை நோக்கி நீ சென்று கொண்டே இரு. என்ன வேலையை செய்கிறோம் என்பது முக்கியம் கிடையாது. செய்கின்ற வேலையை மனநிறைவோடும் மன திருப்தியோடும் மகிழ்ச்சியோடும் செய்ய வேண்டும். நல்ல விஷயத்திற்காக தனியாக நிற்க வேண்டிய நிலைமை வந்தாலும் என் பிள்ளை தைரியமாக நீ எதிர்த்து நிற்க வேண்டும். நான் உன்னோடு இருக்கின்றேன் என்கின்ற தைரியத்தை மட்டும் விட்டு விடாதே. நீ வாழ்கின்ற இந்த உலகம் உனக்கு மிக பெரிய போர்க்களம்தான். இந்த போர்க்களத்தில் வெற்றி பெறுவதற்கு உனக்கு தேவையானது துணை கிடையாது, உன்னுடைய துணிச்சல்.
எத்தனை துணிச்சல் உனக்குள் இருக்கின்றதோ அந்த துணிச்சல் எத்தனை பேர் உன்னை எங்கு தள்ளிவிட்டாலும் அது உன்னை காப்பாற்றி கரை சேர்த்து விடும் என்பதனை என் குழந்தை ஒருபொழுதும் மறந்து விடாதே. நீ செல்லும் பாதை சரியாக இருந்தால் வேகமாக இல்லாவிட்டாலும் மெதுவாக ஓடினாலும் வெற்றி என்பது என் பிள்ளை உனக்குத்தான். தெய்வத்தை தினமும் காண்கின்ற உனக்கு வாழ்க்கையில் வெற்றி என்பது நிரந்தரமான ஒன்று என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.